மரணமில்லாத பெருவாழ்வு வாழணும்னாலும் சரி, தோஷங்களே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னாலும் சரி, பேச ஒரு ரகசியம் தெரியாத ஒரு மனிதனால் அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அடிப்படை ஒண்ணு இருக்கு. இந்த ஒட்டுமொத்த பில்டிங்கையும் கட்டமைச்ச ஒருத்தனை பத்தி இந்த உலகம் தெரிஞ்சே ஆகணும். அவனை சித்தர்கள் பிரம்மான்னு கொண்டாடினாங்க, ஆதிசேஷன்னு கொண்டாடினாங்க, ஆதி சிவம்னு கொண்டாடினாங்க அவனை. அவருக்கு பேரு தனஞ்சயன்னு பேரு. தூர தூர தூரம் என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள்னு. இந்த டாக்டர் நல்ல டாக்டரா, இந்த டாக்டர் நல்ல டாக்டரான்னு தேடி ஓடுறது, இந்த கோயில் நல்ல கோயிலா, இந்த கோயில் நல்ல கோயிலான்னு தேடி ஓடுறது. ஆக இப்ப கோயிலும் டாக்டர்ஸும் உங்களுக்கு யாரா மாறிட்டாங்கன்னா ஏதாவது தெய்வம் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. வலுக்கட்டாயமாக நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே தொடர்ந்து பிரயோகம் செய்வது, நெகட்டிவா பேசவே கூடாது. வலுக்கட்டாயமாக உணவு முறைகளில் தெளிவு, எப்ப சாப்பிடணும் எப்படி சாப்பிடணுங்கிற இடத்துல ஒரு தெளிவு, நல்ல பொருட்களுடன் மட்டுமே செலவு பண்றது. இந்த கேவலமான ஆண்ட்ராய்டு போன் இருக்கு பாத்தீங்களா, தேவைக்கு போக மீதி நேரத்துல அதை கையிலே தொடக்கூடாது, அது ஒரு சைத்தான்னு சொல்லி ஓரமா வச்சிடணும். அதை விட டிவியில வர்ற சீரியல்களை எல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு மனிதர்களுடன் பேசணும், பழகணும், சிரிக்கணும், இயற்கையை கொண்டாடணும், பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லணும், நம்ம முன்னோர்களுக்கு நன்றி சொல்லணும். அப்படி ஒரு வாழ்க்கையை எப்ப தொடங்குறீங்களோ, குருவே சரணம். மீண்டும் உங்களுடன் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன். நாமெல்லாம் வாழ்ற வாழ்க்கை சரியான வாழ்க்கை தானா, சரியான வாழ்க்கை தானா அப்படிங்கிற கேள்வி வருது அப்படின்னாலே பலருக்கும் அது எப்படி இருக்குன்னா, ஏன் சரியா தானே வாழ்றோம், நல்லா உழைக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், சின்ன சின்னதா அப்பப்ப பிரச்சனைகள் வருது, மற்றபடி இதுல சரியான வாழ்க்கை தானான்னு கேட்கிற அளவுக்கு அப்படி என்ன வாழ்க்கையில கெட்டு போச்சு? நமக்கு உண்மையிலே ஒரு விஷயம் புரியல. சரியா சொல்லணும்னா நாமெல்லாம் ஒரிஜினல் மனிதர்கள் தானா அப்படிங்கிற இடத்துல மிகப்பெரிய கேள்வி இருக்குது. என்னங்க சொல்றீங்க, அப்ப எங்களையெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையே அப்படின்னா சத்தியமா மனுஷனாவே தெரியல. உங்களையெல்லாம் மனுஷன் லிஸ்ட்லயே வைக்க முடியாது. என்ன காரணம்னா, மனிதனுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு பாருங்க, அந்த அடையாளத்தெல்லாம் நம்ம தொலைச்சி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போ ஒரு மனிதன் இறந்தவுடன் 72 மணி நேரங்களுக்கு முன்னதாகவே எரிப்பதும் புதைப்பதுமான பழக்கம் தொடங்கிச்சோ அப்ப இருந்து கிட்டத்தட்ட நாமெல்லாம் HYBRID மனிதர்களா மாறிட்டோம். அதாவது மனிதர்கள் மனிதர்கள் மாதிரி, ஒரு திரைப்படத்துல சொன்ன மாதிரி இது பீரோ ஆனா பீரோ மாதிரி அப்படிங்கிற மாதிரி நாம மனுஷன் ஆனா மனுஷங்க மாதிரி மட்டும்தான். அப்படி என்னங்க தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட பேஸ், அதாவது அடிப்படை அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நம்ம மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழணும்னாலும் சரி, தோஷங்களே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும்னாலும் சரி, பேச ஒரு ரகசியம் தெரியாத ஒரு மனிதனால் அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அடிப்படை ஒண்ணு இருக்கு. இந்த ஒட்டுமொத்த பில்டிங்கையும் கட்டமைச்ச ஒருத்தனை பத்தி இந்த உலகம் தெரிஞ்சே ஆகணும். அவனை சித்தர்கள் பிரம்மான்னு கொண்டாடினாங்க, ஆதிசேஷன்னு கொண்டாடினாங்க, ஆதி சிவம்னு கொண்டாடினாங்க அவனை. அவருக்கு பேரு தனஞ்சயன்னு பேரு. ஒரு மனிதன் இறந்த பின்னும் 72 மணி நேரம் வரைக்கும் உடம்புல இருந்து பின்னர் இந்த உடம்பை வீங்க செய்து வெளியே செல்லக்கூடிய ஒரு காற்று. அந்த காற்று அப்படி நார்மலா போய் அதுக்கப்புறம் அந்த உடம்பை செய்யக்கூடிய, அவர் வாழ்ந்த உடம்புங்கிறதுனால செய்யக்கூடிய மரியாதைகள்லாம் செஞ்சு அதை கொண்டு போய் அதற்கான வேலையை செஞ்சதெல்லாம் ஒரு காலம். இன்னைக்கு அப்படி இல்லை. காலம் ரொம்ப ஸ்பீடா போறதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, காலையில செத்தா சாயங்காலம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு கருமாதி அவர் ஒரு வேலையை பார்த்துட்டு போயிடும். ஏதோ நம்ம ரொம்ப ஸ்பீடான உலகத்துல வாழ்றதா நினைச்சு ஒரு மிகப்பெரிய கலாச்சார சீரழிவுல நாம போய்கிட்டு இருக்கோம். நல்லாவே யோசிச்சு பாருங்க. நான் சொன்னதை நீங்க உடனடியா எந்த முடிவுக்கு வர வேண்டாம், பொறுமையா யோசிச்சு பாருங்க. சுமார் 40-50 வருஷத்துக்கு முன்னாலே இந்த டெக்னாலஜி எல்லாம் வளர்றதுக்கு முன்னால நம்ம சமூகம் எப்படி இருந்துச்சு ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. அன்னைக்கு ஒரு மனிதனுடைய பிரச்சனைகளையும் நம்முடைய குடும்பத்தையும் அவன் டீல் பண்ண விதம் எப்படி இருந்துச்சு, அவங்களோட மனித ஆரோக்கியம் அது எப்படி இருந்துச்சு, தன் குடும்பம் சார்ந்த அந்த சூழ்நிலைகள் எப்படி இருந்துச்சு. இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, எல்லா விதத்திலையும் நாம் சேஃபா இருக்கிறதா நினைக்கிறோம். ஆனா மனிதர்களில் மனசுக்கும் உடம்புக்கும் ஆரோக்கியம் இருக்கிற மனுஷங்களை பார்க்க முடியுதான்னு மட்டும் சொல்லுங்க. என்ன காரணம்னு யாருக்கா யோசிக்க முடிஞ்சதா? ஒண்ணு, அவசரம். ஆமாங்க, அவசர அவசரமா போக வேண்டியது இருக்கு. அந்த அவசரம் இல்ல, அவன தவறான சரம்னா மூச்சு, தவறான சரம். ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் சரம் ஓடணும்னு ஒரு விதி இருக்கு. அப்படி ஓடனா தான் மனுஷன். ஒவ்வொரு காரியத்துக்கும் இப்படி இப்படித்தான் மூச்சு ஓடணும்னு ஒரு விதி இருக்கு. அப்படி ஓடனா தான் அந்த காரியம் ஜெயிக்கும். இந்த ரெண்டும் தப்பா போகுதுன்னா அதுக்கு பேரு தான் தப்பான சரம், அவசரம்னு பேரு. அவசரமான வாழ்க்கை, தவறான வாழ்க்கைங்கிறதுக்கு தான் அது அடையாளம். இந்த அவசரமான வாழ்க்கை வாழ்ற மனுஷன்லாம் HYBRID மனுஷன். பாருங்க, மனசுல முழுமையான நிம்மதியோ நிறைவோ இருக்கவே இருக்காது. உடம்புல ஏதாவது ஆரோக்கியம் இல்ல, ஆரோக்கியம் இல்லாட்டி பரவாயில்ல, ஒரு வைத்தியரை போய் பார்க்குறோம், மருந்து சாப்பிட்றோம், அதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா? கிடைக்காது. அது ஏதாவது சித்தர் பாடல்கள்ல சொன்ன மாதிரி தூர தூர தூரம் என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள்னு, இந்த டாக்டர் நல்ல டாக்டரா, இந்த டாக்டர் நல்ல டாக்டரான்னு தேடி ஓடுறது, இந்த கோயில் நல்ல கோயிலா, இந்த கோயில் நல்ல கோயிலான்னு தேடி ஓடுறது. ஆக இப்ப கோயிலும் டாக்டர்ஸும் உங்களுக்கு யாரா மாறிட்டாங்கன்னா ஏதாவது தெய்வம் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, டாக்டரும் கோயிலும் கடவுள், ஏன்னா அவங்க இருந்தா தான் நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்குன்னு. அட பாவிகளா, நமக்குள்ளாரே கடவுள் எழுந்து நம்மளை உலகம் பூரா வழி நடத்திட்டு இருக்கிறார். இந்த பிரபஞ்சமும் நாமளும் வேற கிடையாது. அந்த அங்க இருக்கிறது பூரா நமக்குள்ளார இருக்குன்னு அடையாளப்படுத்தப்பட்டது தான் அது. டாக்டர் வந்து மருத்துவம் பார்க்குறக்கா டாக்டர் உடம்புல எந்த இடத்துல நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாம இருக்கோ அந்த இடத்துல நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டி விடுறதுக்கு பேர் தான் டாக்டர். ஒரு நோயை வந்து மருந்து கொடுத்து சரி பண்றவன் இல்லை, வைத்தியன்னே அவனுக்கு பேரு. எந்த இடத்துல இம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய சூடு கம்மியா இருக்கோ அந்த சூட்டை கொடுக்குறவனுக்கு பேர் வைத்தியன். யோசிச்சு பாருங்க, நம்ம ஆரோக்கியமா வாழ்றோமான்னு யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன உடம்பு பாதிப்பை கூட நம்மளாலே டீல் பண்ற அளவுக்கு நம்ம கிட்ட குவாலிட்டி இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. ஆச்சுன்னா போதும், உடனே ஆஸ்பத்திரி ஓடிடுவோம். அப்போ நாமெல்லாம் ஒரிஜினல் மனிதனுக்கான அடையாளத்துடன் வாழ்றோமா? அதுதான் மிகப்பெரிய கேள்வி. மனுஷனுக்கான அடையாளத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் அன்பு. அது நம்ம கிட்ட இருக்கான்னு பாருங்க, துளி கூட இருக்காது. நம்ம எப்பயுமே பிறரை பார்த்து குறைப்பட்டுக்குவோம். என்கிட்ட அன்பா பேச ஆள் இல்லை, என்கிட்ட அன்பா நடந்துக்க ஆள் இல்லை. ஒரு நாள் கூட தன்னை நோக்கி கையை திருப்பி நாம யார்கிட்டே அன்பா பேசியிருக்கோமான்னு ஒரு நாள் கூட யோசிச்சிருக்க மாட்டோம். ஆமாங்க, நான் எல்லாத்துட்டையும் அன்பா தான் இருக்கிறேன். அன்புனா நீங்க நினைக்கிற அன்பு இல்லை. எதிர்பார்ப்புகளுடன் இருந்தா அதுக்கு பேர் அன்பு கிடையாது. எதிர்பார்ப்பே இல்லாமல் இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் ஒரு குணத்துக்கு பேர் அன்பு. நம்ம கிட்ட இருக்கான்னு நீங்களே செல்ஃபா ரியலைஸ் பண்ணி பாருங்க, இருக்காது. அமைதி இருக்கான்னு பாருங்க. எல்லா இடத்துலயும் படபடப்பு, முன்கோபம், பதட்டம், இது மட்டும்தான். அது ஏன்னு என்னைக்கா யோசிச்சிருப்பீங்களா? சரம் தப்பா ஓடுனா தான் இதெல்லாம் நடக்கும். எப்போ உங்களுக்கு பதட்டமும் பயமும் வருதோ அப்போ மூச்சை செக் பண்ணுங்க. எந்த பக்கம் மூச்சு ஓடுதோ அதை அப்படியே அடுத்த பக்கத்துக்கு மாத்தி விடுங்க, எல்லாமே மாறும். இதை என்னைக்கா யோசிச்சிருப்போமா? இல்ல. மனிதனுக்குன்னு ஒரு அடையாளம், மனித நேயம் முதல்ல நமக்குள்ளார இருக்குதான்னு பாருங்க. உங்களோட வீக்னஸ் வந்து எதிராளிக்கு நல்லாவே தெரியுது. என் மதம் பெருசு, உன் மதம் பெருசு, என் கட்சி பெருசு, உன் கட்சி பெருசுன்னு உங்களை அடிமையாக்கி வச்சிருக்கானே, அது என்னைக்கா உங்களுக்கு புரிஞ்சுதா? புரியல. ஏன்னா மனிதனுக்கான அடையாளத்தை நீங்க இழந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நீங்க எல்லாம் HYBRID மனிதர்கள். மனிதர்கள், ஆனா மனிதர்கள் மாதிரி. இன்னும் மனுஷனுக்கான அடையாளத்துக்குள்ள உங்களுக்கு நீங்க வரவே இல்லை. அதெல்லாம் போய் ரொம்ப வருஷமாச்சு. அப்ப என்னங்க பண்றது? வலுக்கட்டாயமாக நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே தொடர்ந்து பிரயோகம் செய்வது. நெகட்டிவா பேசவே கூடாது. வலுக்கட்டாயமாக உணவு முறைகளில் தெளிவு, எப்ப சாப்பிடணும் எப்படி சாப்பிடணுங்கிற இடத்துல ஒரு தெளிவு. நல்ல பொருட்களுடன் மட்டுமே செலவு பண்றது. இந்த கேவலமான ஆண்ட்ராய்டு போன் இருக்கு பாத்தீங்களா, தேவைக்கு போக மீதி நேரத்துல அதை கையிலே தொடக்கூடாது. அது ஒரு சைத்தான்னு சொல்லி ஓரமா வச்சிடணும். அதை விட டிவியில வர்ற சீரியல்களை எல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு மனிதர்களுடன் பேசணும், பழகணும், சிரிக்கணும், இயற்கையை கொண்டாடணும், பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லணும், நம்ம முன்னோர்களுக்கு நன்றி சொல்லணும். அப்படி ஒரு வாழ்க்கையை எப்ப தொடங்குறீங்களோ அப்பதான் உங்களுடைய அடுத்த தலைமுறைன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க சேர்த்து வைக்கிற சொத்து அதுதான் உங்களுக்கு புரியும். அப்படி இல்லைன்னா பல கோடி சொத்து சேர்த்து வச்சாலும் சரி, பிள்ளைகள் நிம்மதியா இருப்பாங்கன்னு மட்டும் சொல்லவே முடியாது. பிள்ளைகள் நிம்மதியா இருக்கணும்னா சொத்து முக்கியம் இல்லை, புண்ணியம் தான் முக்கியம். நாம வாழ்ற வாழ்க்கையில மனம் உடல் ஆரோக்கியமா இருக்கிறது முக்கியம். நாம என்ன செய்யறோமோ அதுதான் பிள்ளைகளுக்கு. பணம் சேர்த்து வச்சா போதாதா, காலம்புற அனுபவிச்சுக்குவாங்களே. எத்தனை குடும்பத்துல சேர்த்து வச்ச பணத்தை ஆரோக்கியமா நிம்மதியா அனுபவிக்கிறவங்க இருக்கான்னு நீங்க கணக்கெடுத்து பாருங்க. திரும்பவும் சொல்றேன், நம்மளோட கலாச்சாரம் ரொம்ப வலிமையான கலாச்சாரம், ரொம்ப ரொம்ப வலிமையான கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தினுடைய ஆணி வேற தெரிஞ்சுக்காம விட்டீங்கன்னா நீங்க மனிதர்களே கிடையாது. மீண்டும் சொல்றேன், மனிதர்கள் மாதிரி தான். இந்த மனிதர்களுக்கு 120 வருடம் இந்த பூமியில் வாழ ரைட்ஸ் இருக்கு. மனிதர்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த ரைட்ஸ் எல்லாம் இல்லை. 40, 50, 30, 20 எப்ப வேணாலும் சாவாங்க. நீங்க எப்படி வாழணும் அப்படிங்கிறத நீங்க மட்டும்தான் முடிவு பண்ணணும். குருவே சரணம்.